Nee Naan Kaadhal சீரியல்ல இனி எபிசோட்ல நம்ம அபிக்கு ஆரம்பத்துல முரளி கொடுத்த கிஃப்ட்டும் லெட்டரும் கிடைக்குது. இதை கொண்டு போய் நேரா அஞ்சலி அக்கா கிட்ட காமிச்சு அந்த முரளி இப்படி தப்பானவன் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிடலாம் அப்படின்னு abi raghav கிட்ட சொல்ல, இதை கொண்டு போய் அக்கா கிட்ட கொடுத்து சொன்னோம்னா அந்த முரளி ஈஸியா என் மேல வேணும்னே பழி போடுறதுக்காக இப்படி எல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லி தப்பிச்சிருவான், இதனால எந்த யூஸுமே இல்லை அப்படின்னு raghav சொல்லிடுறாங்க. இங்க அபிக்கு பயங்கர கடுப்பா இருக்கு அந்த முரளி மேல. அந்த முரளியை மாட்டி விடுறதுக்கு எதுவுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி பயங்கர டென்ஷனா இருக்கிறாங்க. இருந்தாலும் abi அதெல்லாம் கேட்காம நேரா முரளிக்கிட்டே கொண்டு வந்து அதெல்லாம் காமிச்சு இது என்னன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. முரளியும் அது எதுவுமே தெரியாத மாதிரி வாங்கி அந்த லெட்டரை படிச்சுட்டு யாரோ யாருக்கோ லவ் லெட்டர் எழுதி இருக்கிறாங்க, உங்களுக்கு யாராச்சும் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி முரளி அபிக்கிட்டயே கேட்டு மொக்க போடுறாப்ல. இந்த இடத்துக்கு வர raghav அபியோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போயிடுறாப்ல. இதை பார்த்த உடனே முரளிக்கு பயங்கர கடுப்பாகுது. சுந்தரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம raghav அபியை இழுத்துக்கிட்டு போய் நீ இதை போய் அவங்க கிட்ட காமிச்சுனா ஆமா இதை நான் தான் உனக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவன் என்ன உண்மையா ஒத்துக்க போறான், அவனே பயங்கரமான ஃப்ராடு, அவங்ககிட்ட போயிட்டு நீ இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தா அவன் உண்மையை கண்டிப்பா சொல்லவே மாட்டான். அவனுக்கு தெரிஞ்சாலும் நாம வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரட்டா தான் எதா இருந்தாலும் ஆதாரத்தை திரட்டணும், அவங்ககிட்டயே போய் ஆதாரத்தை கேட்டா அவன் எப்படி தருவான் அப்படிங்கிற மாதிரி நம்ம raghav அபிக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம abi raghav அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா anu ஆகாஷ் இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. முரளி தான் வாயாலேயே தனக்கு மெமரி லாஸ் இல்லைன்னு முதல்ல சொல்ல வைக்கணும் அப்படிங்கறத திட்டம் போடுறாங்க. அப்ப raghav பயங்கரமான ஒரு ஐடியா கொடுக்குறாப்ல. அதாவது வந்து பாத்தீங்கன்னா தன்னை ஒருத்தன் ஏமாத்திட்டான், அதாவது முரளி என்னைய ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு இங்க வந்ததுன்னா கண்டிப்பா எனக்கு முரளி மெமரி லாஸே இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கத்தானே போறாப்ல. சோ அதுக்காக வந்து பயங்கரமா raghav ஒரு திட்டம் போடுறாப்ல. அபியும் இது நல்ல ஐடியாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் கடையில வேலை பாக்குறவங்களோட தங்கச்சியே ஏற்பாடு பண்றாங்க. சோ இங்க அஞ்சலி அக்கா இருக்கும் போது இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அக்காவை தன்னோட அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சாமி கும்பிடும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா முரளிக்கு நல்லா ஆகணும்னா இந்த வேலை குத்திக்கிட்டா சரியாயிடும், அதனால இந்த நான் வேலை அவரோட நாக்குல குத்தணும் அப்படின்னு raghav சொல்றாப்ல. நம்ம ஆகாசும் குத்த போறப்ப நம்ம பாட்டி தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. இதெல்லாம் குத்துறவங்களை வச்சுதான் குத்தணும், நம்மளாம் குத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.